இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்து கொடுத்துடலாம். இது அப்படியே கடையில் வாங்கின Biscuit போலவே இருக்கும். இதில் மைதா மாவு, வெள்ளை சக்கரைலாம் சேர்க்காம கேழ்வரகு மாவு, நாட்டு சக்கரை வச்சு செய்ய போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கட்டிகள் இல்லாத போல் எடுத்துக்கணும். இதோட கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இனிப்பை அதிகப்படுத்தி காமிக்க ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறணும். ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு நல்லா இது உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும், இல்லைன்னா வெடிப்புகள் விடும். இது ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிக்கணும். நம்ம சேர்த்த நெய் சர்க்கரையிலேயே இது நல்லா உருகி வந்து மாவு பிசைய வரும். பத்தாத போல் இருந்தாக்க கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மாவு ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இதை அப்படியே வச்சிடலாம். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் வேக வைக்க போகிறோம். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கணும். இது போல் தட்டையாக செய்துக்கோங்க. வெடிப்பு இருக்கிறது போல் இருந்தால் இது போல் சரி செய்துக்கலாம். நம்ம செய்து வச்சதை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கிற மாதிரி அடுக்கி வச்சிடலாம். இது போலவே நம்ம எடுத்த எல்லா மாவுலேயும் Biscuit செய்து வச்சுக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், இது எல்லாமே தயாராகிடுச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். பிளேட்டு வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இது நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம Biscuit அடுக்கி வச்சுருந்த பிளேட்டை இதில் வச்சுக்கலாம். கடாயில் கை சூடு பட்டுடாமல் பார்த்து கவனமாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இதை வேக வச்சுக்கோங்க. இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது போல் இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு திரும்ப மூடி வச்சிடுறேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பிஸ்கட்டோட ஓரங்கள்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போது சாஃப்டாக இருக்கிறதுனால எடுக்க வேண்டாம், ஆற விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வருதுன்னு. இது ஈவினிங் டயத்தில் டீயோடு தொட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நாட்டு சக்கரை, கேழ்வரகு மாவுலாம் சேர்த்து செய்திருக்கிறதுனால இது வேகும்போது நல்லா வாசனையாக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹெல்த்தியானதும் கூட. இதை உடச்சி காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது போல் அதிக அளவு செய்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா குழந்தைங்க Biscuit கேட்கும் போது எடுத்து கொடுக்கலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.